ஆறாவது பாசுரம். அரக்கியர் ராகம் புல்லன வில்லால் அணிமதில் இலங்கையார்கோனை செருக்கழித்து கவரர் பணிய முன்னின்ன சேவகமோ செய்தது என்ன. முரு முரு சாரி முறுக்கிதழ்வாய்ச்சி முன்கை வெண் சங்கம் கொண்டு முன்னே நின்று போகாய் எருக்கிலைக்காக எரிமழி ஓச்சல் என் செய்வது எந்தை பிரானே. எருக்கின் இலைக்காக பெரிய வாழை வீசுற மாதிரி இருக்குன்னு அர்த்தம். எருக்கிலைக்காக எரி மழு ஓச்சல் என் செய்வது, பெரிய வீசணுமா, என் செய்வது பிரயோஜனம் இருக்கா, எந்தை பிரானே. மேல என்ன இருக்க பாருங்க. அரக்கியர் ராகம் புல்லன வில்தாள் அணிமதில் இலங்கையார்கோனை. அரக்கி அல அரக்கியர் ஆகம்னா ராட்சசர் ராட்சசிகளோட மனசுல இருக்கவன் ராவணன். ஆகம்னா அவனோட மனசுன்னு புரிஞ்சுக்கணும். அரக்கியர் ராகம் அவனுக்கு இலங்கையர் கோனை, அப்படிப்பட்ட இலங்கையர் கோனை புல்யன வில்லால் அவனை புல்லால் அழிச்சார். அந்த இலங்கைக்கு அழகுபடுத்தியிருக்கார். அணிமதில் இலங்கையார் கோனை. இங்க எப்படி புரிஞ்சுக்கலாம்னா அரக்கி அர்ராகம் அணிமதில் இலங் அணிமதில் இலங்கையார் கோனை புல்லன துரும்பாக புல் புல்லன வில்லால் செருக்கழித்து. புரியுறதா உங்களுக்கு? அப்படியே அர்த்தம் பண்ணிக்கணும். அரக்கிய ராகம்ங்கிறது ராவணனை சொல்ற. செருக்கழித்து அமரர் பணிய முன்னின்ன சேவகமோ, அமரர்கள்லாம் வந்து நல்ல காரியம் பண்ணிடுறாமா அப்படின்னு என்ன அந்த சேவகம் பெரிய காரியம் பண்ணிட்டு அப்படின்னு கலாட்டா பண்ற. சேவகமோ செய்தது என்ன, அதுக்கு ஈக்குவலண்டான காரியமா நீ நீர் பண்ணியிருக்கீர். செய்தது இந்த நீ பண்ண காரியம் அதுக்கு இதுக்கும் சம்பந்தமே இல்லைங்கிற மாதிரி புரிஞ்சுக்கணும். செய்தது என்ன புரியுறதா? அரக்கியர் ராகம் புல்லன வில்லால் அணிமதில் இலங்கையர்கோனை செருக்கழித்து அமரர் பணிய முன்னின்ன சேவகமோ செய்தது என்ன. முறுக்கிதழாட்சி முன்கை வெண் சங்கம் கொண்டு, முன்கை வெண் சங்கம்னு அவளை வளைய வளையல எடுத்துட்டார். என்ன இருக்குன்னா முறுக்கம்பூ போன்ற இதழ் உடைய என்னுடைய பெண். முறுக்கு முறுக்கிதழ்வாய் முறுக்கிதழ் வாய்ச்சின்னு போட்டிருக்கு, முறுக்கிதழ் ஆட்சி அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். முறுக்கிதழ் ஆட்சி முன்கை வெண் சங்கம் கொண்டு முன்னே நின்று போகாய், வளையல வாங்கிட்டு முன்னாடி வரமாட்டேங்க அப்படின்னு அர்த்தம். எருக்கிலைக்காக எரிமழு ஓச்சல் என் செய்வது. பெரிய அருவாளால் ஒரு சின்ன இலையை வெட்டுறது, கருவேப்பிலையை வெட்டுறதுக்கு அருவாள் வேணுமா, அதுக்கு மாதிரி அப்படிலாம் கற்பனை பண்ணிக்கணும். எருக்கிதழ்காக எரிமழு ஓச்சல் என் செய்வது எந்தை பிரானே. படிக்கலாமா? அரக்கியர் ராகம் புல்லனவில்லால் அணிமதில் இலங்கையர் கோனை செருக்கழித்து அமரர் பணிய முன்னின்ற சேவகமோ செய்ததென்னு.
முறுக்கிதழாட்சி முன்கை வெண் சங்கங்கொண்டு முன்னே நின்று போகாய் எருக்கிலைக்காக எரிமழு ஓச்சல் என் செய்வது எந்தை பிரானே. ஆழியந்தின் தேர் அரசர் வந்து இறைஞ்ச அலைகடல் உலகம் முன்னாண்ட பாழியந்தோள் ஆயிரம் வீழ படைமழு பற்றிய வலியோ மாழை மென்னோக்கி மணி நிறம் கொண்டு வந்து முன்னே நின்று போகாய் கோழி வெண்முட்டைக்கு என் செய்வது எந்தாய் குறுந்தடி நெடுங்கடல் வண்ணா. முட்டையை உடைக்கிறதுக்கு பெரிய தடி வேணுமா அப்படின்னு இருப்பார். கோழி வெண்முட்டைக்கு குறுந்தடி என் செய்வது. அதான் இது பழமொழி, புரிஞ்சுங்க, இதெல்லாம் பழமொழி. ஆழி ஆழியம் தின் தேர் அரசர் வந்து இறைஞ்ச, ஆழின்னா சக்கரம் உடையன்னு அர்த்தம். ஆழி வந் ஆழியன் திடமான தேர், ஆழியம் தின் தேர் அரசர் வந்து இறைஞ்ச, அவரெல்லாம் வந்து பெருமாள்கிட்ட வேண்டின்டான். அலைகடல் உலகம் முன்னாண்ட, இந்த உலகத்தை எல்லாம் முன்னால் ஒரு ஆசாமி ஆண்டான், அவனை எதிர்த்து வாழலாம் வந்து நின்னான்னு அர்த்தம் புரிஞ்சு. பாழியந்தோள் ஓர் ஆயிரம் வீழ, கார்த்த வீரியார்ஜுனனே சொல்றார். முன்னாடி போன வாரமும் கூட படித்தோம். கார்த்த வீரியார்ஜுனன் நான் தான் கிருஷ்ணன், கிருஷ்ணன் மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டுலாம் இருப்பான். அப்படி அவனை அவனோட ஆயிரம் ஓர் ஆயிரம் தோள் ஓர் ஆயிரம் வீழ படைமழு பற்றிய வலியோ, அதை அவனை பண்ற அந்த பெரிய வலிமையா அவனுக்கு அப்படிங்கிறார். வலியோ மாழை பெண் நோக்கி மணி நிறம் கொண்டு வந்து முன்னே நின்று போகாய். அர்த்தம் புரியுறது உங்களுக்கு? மாழை மென்னோக்கின்னா என்ன சொல்ற? மானை மாழை போன்ற மானை போன்ற மென்னோக்கி, மாழை மென்னோக்கி மணி நிறம் கொண்டு அதை எடுத்துன்னு போயிட்டே வந்து முன்னே நின்று போகாய், வந்து முன்னாடி நிற்க மாட்டேங்கிறேன். கோழி வெண்முட்டைக்கு கோழி வெண்முட்டைக்கு என் செய்வது எந்தாய் குறுந்தடி நெடுங்கடல் வண்ணா. கோழி வெண்முட்டைக்கு என் செய்வது குறுந்தடி அப்படிங்கிறது பழம். படிக்க முடியுமா? ஆழியந்தின் தேர் அரசர் வந்திரஞ்ச அலைகடலும் உலகும் முன்னாண்ட பாழியந்தோள் ஆயிரம் வீழ படைமழு பற்றிய வலியோ மாழை பெண் நோக்கி மணி நிறங்கொண்டு வந்து முன்னே நின்று போகாய். கோழி வெண்முட்டைக்கு என் செய்வது எந்தாய் குறுந்தடி நெடுங்கடல் வண்ணா. மாழை மென்னோக்கி மணி நிறங்கொண்டு வந்து அது ஒரு காரியம், வந்து முன்னே நின்று போகாய் அப்படின்னு அர்த்தம். கஷ்டம் இல்லை. அடுத்த பாசுரம் பொருந்தலன் ஆகம் புல் சாரி பொருந்தகம் ஆகம் புள்ளு வந்து ஏற பள்ளுகிறால் பிளந்து அன்று பெருந்தகைக்கு இறங்கி வாலியை புனிந்த பெருமைகளோ செய்ததின்னு பெருந்தடங்கண்ணி சுரும்புரு கோதை பெருமையை நினைந்தினை பேசில் கருங்கடல் பண்ணா கவுள் கொண்ட நீராம் இவள் எனக் கருதுகின்றாயே. பொருந்தலன் ஆகம் புள்ளு புள்ளு வந்தேற, பொருந்தலன்னா தன்னோடு பொருந்தாதவன் இரணியனை சொல்றார். பொருந்தவன் ஆகம் புல் ஆகம் புள்ளு வந்தேற, புல்லுன்னா பறவைகள் மொய்க்கும்படியாக. சுவாமி புல்லில் ஏறி வரல, புரியல, அந்த பிணந்திண்ணி கழுகுகள் அவனை சாப்பிடும்படியாக அர்த்தம் பண்ணிக்கணும். புல்லு வந்தேற வள்ளுகிறால் பிளந்து, நகத்தால பிளந்து, அதனால அந்த புல்லுகள் பிணந்திண்ணி கழுகுகள் அவனை சாப்பிட்றதுன்னு கற்பனை பண்ணிக்கணும். அன்று பெருந்தகைக்கு இறங்கி வாலியை முனிந்த சுக்ரீவனுக்கா, பெருந்தகைன்னா சுக்ரீவனை சொல்றார், பெருந்தகைக்கு இறங்கி வாலியை முனிந்த பெருமைகளோ, இதெல்லாம் தான் உம்முடைய பெருமையா செய்ததுன்னு. இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கீர் பாரு. பெருந்தடங்கண்ணி சுரும்புரு கோதை பெருமையை நினைந்திலை பேசில், பேசிலாம் சொல்லப்போனால் நீ எங்களுடைய பெருந்தடங்கண்ணினா நீண்ட பெரிய கண்களை உடையவளவள், சுரும்புரு கோதைனா வண்டு மொய்க்கும் மலர்களை அணிந்த கூந்தலை உடையவளவள், அவளுடைய பெருமையை நீ நினைக்கல. அதான் பேசிலாம் சொல்ல போனால் கருங்கடல் வண்ணா கவுள் கொண்ட நீராம் இவள் என கருதுகின்றாயே. இந்த கவுள் கொண்ட நீராம்னா வாயை கொப்பளிக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி போட்டு போகிறோம் பாருங்க, வாயை கொப்பளிக்க போகிறோம், அதுக்கப்புறம் தண்ணி சாப்பிடுவோம், அப்புறம் துப்ப போகிறோம். அந்த கவுள் கொண்ட நீர்னா அந்த வார்த்தையை சொல்கிறேன். அவ்வளவு சுலபமானவான்னு நினச்சிருந்தீங்க என்னோட பெண்ணை, என்னுடைய பெண்ணை இப்படி இப்படி மட்டமாக நினச்சிட்டு இருக்கீர் அப்படின்னு திட்டுறார். கவுள் கொண்ட நீருக்கு அர்த்தம் புரியுதா? கவுள் கொண்ட நீராம் இவள் என கருதுகின்றாயே. படிக்க முடியுமா? பொருந்தலன்னாகம் புள்ளு வந்து ஏற பள்ளுகிறால் பிளந்து அன்று பெருந்தகைக்கு இறங்கி வாலியை முனிந்த பெருமைகளோ செய்ததின்னு பெருந்தடற்கண்ணி சுரும்புரு கோதை பெருமையை நிலைந்திலை பேசில் கருங்கடல் வண்ணா கருங்கொண்ட நீராம் இவள் எனக் கருதுகின்றாயே.
நீரழல்வானாய் நெடுநிலம் காலாய் நின்ற நின் நீர்மையை நினைந்தோ சீர்கழுகோதை என் சீர்கழுகோதை என் அலது இழல் என்ன அன்னதோர் தேற்றன்மைதானோ பார்கழு பல்வ பார்கழு பவ்வத் பார்கழு பவ்வத்து ஆர அமுது அனைய பாவையை பாவம் செய்தேனுக்கு ஆரழல் போம்பும் அந்தணன் தோட்டமாக நின்பனைத்து வைத்தாயே. நீர் நீர்னா புரியுறது, அழல்னா நெருப்பு. நீர் அழல்வானாய் நெடுநிலங்கானாய், நெடுநிலம் புரியுறது, காலாய்னா காற்று, பஞ்சபூதத்தை மேலே சொல்லிவிட்டார். நீர் அழல்வானாய் நெடுநிலங்கானாய் நின்ற நின் நீர்மையை நினைந்தோ, எல்லாமுமாக இருக்கிறேன் கர்வமோ உமக்கு அப்படின்னு புரியும். நீர்மைனா தன்மை, பெருந்தன்மை. நீர்மையை நினைந்தோ சீர்கழு கோதை என் அலது இழல் என்ன, என் அலது இழல், என்னை விட்டா அவளுக்கு வேற யாரும் இல்லை. ரொம்ப சேர்த்து எழுதியிருக்கார் திருமங்கையாழ்வார். நம்ம அர்த்தம் பண்ணிக்கிற போது என் அலது இழல் என்ன, என் என் அலது இழல் என்ன அன்னதோர் தேற்றன்மைதானோ. தேற்றன்மை ஒரு தைரியம் அவனுக்கு, என்னை விட்டா அவளுக்கு யாருக்கு போகணும் அப்படிங்கிற நினப்பில் இருக்கேன் அப்படின்னு அர்த்தம். புரியுதா? என் அலது இழல் என்ன அன்னதோர் தேற்றன்மைதானோ பார்கழு பௌவது ஆறு அமுது ஆறா அமுதனைய ஆறா அமுதனைய ஆறா அமுதனைய அப்படின்னு புரிஞ்சுக்கணும். பௌவம்னா என்ன சொல்லுவோம்? சமுத்திரத்தில் பிறந்த நல்ல பார்கழுன்னு இந்த உலகத்தை சுற்றி இருக்கிற சமுத்திரத்திலிருந்து கிடைத்த ஆரமுது போன்றவள் என்னுடைய பெண்.
அவளை எப்படி நினைத்து கொண்டிருக்கிறீர் நீர்? ஆறழல் ஓம்பும் அந்தணர் தோட்டமாக நீர் மனத்து வைத்தாயே. ஆறழல் ஆறழல் ஓம்பும் அந்தணன், மூன்று வேளையும் யாகம் செய்கின்ற அந்தணன், அவனுக்கு ஒரு தோட்டம் இருக்கு. என்ன ஆகும்னு கேட்டா, யஜ்யத்துக்காக மரத்தை அவன் வெட்டி வெட்டி தோட்டம் அழிந்து போய்விடும். அப்படி புரிந்து கொள்ள வேண்டும். நீர் என்ன நினைச்சுருக்கீர்? என்னுடைய பெண் பிள்ளையை ஆழல் ஓம்பும் அந்தணன் தோட்டமாக நினைத்து கொண்டிருக்கிறீர். அப்படின்னு என்ன தோட்டம் என்றால் அழிந்து போகின்ற வஸ்துவாக நீர் கருதி கொண்டிருக்கிறீர்களோ அப்படின்னு சொல்றார். சேர்ந்து படிக்கலாமா? நீரழல்வானாய் நெடுநிலம் காலாய் நின்ற நின் நீர்மையை நினைந்தோ சீர்கழு கோதை என் அழல் இலது என்று என் அலது இழல் என்று அன்னதோர் தேற்றன்மைதானோ என் அல என் அலது இலள் என்ன அன்னதோர் தோற்றன்மை தானோ பார்கழு பௌவத்து ஆரமுது அணைய பாவையைப் பாவம் செய்தேனுக்கு ஆறழல் ஓம்பும் அந்தணன் தோட்டமாக நின் மனத்து வைத்தாயே. உன் மனத்தில் இவ்வாறு நினைத்து கொண்டிருக்கிறாய். கடைசி பாசுரம். வேட்டத்தை கருதாது அடியினை வணங்கி மெய்மை நின்னை எம்பெருமானை வாழ்த்திரல் தானை மங்கையர் தலைவன் மானவேல் கலியன் வாயொலிகள் தோட்டலர் பைந்தார் சுடர்முடி யானை பழமொழியால் பணிந்துரைத்த பாட்டிவை பாட பத்திமை பெருகி சித்தமும் திருவோடு மிகுமே. வேட்டத்தை கருதாது உலக விஷயங்களில் ஆசையில்லாது அடியினை வணங்கி பெருமானுடைய திருவடிகளை வணங்கி மெய்மை நின்று உண்மை நிலையில் நின்று வாழ்திரல் தானை வாழ்திரல திறமையாக வாளை வீசுகின்ற சேனையை உடையவர் மங்கையர் தலைவன் திருமங்கை மன்னன் மானவேல் கலியன் வாயொலிகள் அவர் அருளிச் செய்த இப்பதிகம் தோட்டலர் பைந்தார் சுடர் முடியானை பழமொழியால் பணிந்துரைத்த தோடு அலர் பைந்தாள் மலர்கள் இதழ்கள் விரிந்த மலர்களை சூடிக்கொண்டிருக்கிற முடிவுடையவனை பழமொழியால் பரிந்துரைத்த பாட்டிவை பாட பத்திமை பெருகி சித்தமும் திருவோடு மிகுமே. உங் பாடுபவர்களுக்கு பக்தி மிகும். அவருடைய சித்தத்தில் எப்பொழுதும் திரு திரு இருக்கும். திரு என்பது பெருமாளுக்கு கைங்கரியம் செய்கின்ற வே செய்ய செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தோடு இருப்பதுதான் உண்மையான லக்ஷ்மி. அதை அதோடு இருப்பார்கள் என்று முடிக்கிறார். சேர்ந்து படிக்கலாமா? வேட்டத்தை கருதாது அடியினை வணங்கி மெய்மை நின்று எம்பெருமானை வாட்டிரல் தானை மங்கையர் தலைவன் மானவேல் கலியன் வாயொலிகள் தோட்டலர் பைந்தார் சுடர்முடி யானை பழமொழியால் பணிந்துரைத்த பாட்டிவை பாட பத்திமை பெருகி சித்தமும் திருவோடு மிகுமே.